ஓகே, மிகை நிரப்பு கோணங்கள் அப்படின்னு சொன்னா என்னன்னு சொல்லி அடுத்தது வந்துட்டு பார்ப்போம். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து நிரப்பு கோணங்கள். நிரப்பு கோணங்கள்னு சொன்னா என்னன்னு சொல்லி பார்த்துட்டோம். ரெண்டு கோணங்கள், அதாவது ஒரு கோணச்சோடியை வந்துட்டு கூட்டும்போது 90 பாகை வரும்னு சொன்னா அந்த கோணச்சோடி வந்துட்டு நிரப்பு கோணச்சோடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி தான் பிள்ளைகள், ஒரு கோணச்சோடியை வந்துட்டு கூட்டும் போது 180 பாகை வருமாக இருந்தால், 180 பாகை என்ன கோணம்? நேர்கோணம். ஒரு கோணச்சோடியை கூட்டும்போது, ரெண்டு கோணங்களை கூட்டும்போது 180 பாகை வருமாக இருந்தால் அந்த கோணச்சோடியை வந்து நாம என்ன சொல்லுவோம்? மிகை நிரப்பு கோணச்சோடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Okay, right. அப்போ வந்துட்டு இதுக்குரிய டெஃபினிஷனை வந்துட்டு எழுதி வச்சுக்கொள்ளுங்க. ஒரு கோணச்சோடியின், அதுக்கு எழுதின மாதிரி தான், ஒரு கோணச்சோடியின் கோணங்களின் கூட்டுத்தொகை, ஒரு கோணச்சோடியின் கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை எனின், 180 பாகை எனின் அக்கோணச்சோடி மிகை நிரப்பு கோணச்சோடி எனப்படும். ஓகேவா? ரைட். ரெண்டு கோணங்கள் தாராங்க, ரெண்டையும் வந்துட்டு கூட்டி பார்க்கம். கூட்டக்குள்ள வந்து 180 பாகையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த கோணச்சோடியை வந்து நாம என்னன்னு சொல்லுவோம்? மிகை நிரப்பு கோணச்சோடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, ரைட். இது வந்துட்டு சிம்பிள் திங். நிரப்பு கோணச்சோடி உங்களுக்கு விளங்கிட்டு அப்படின்னு சொன்னா மிகை நிரப்பு கோணச்சோடிங்கிறது வந்துட்டு ஒரு சின்ன விஷயம். அங்க வந்துட்டு ரெண்டு கோணங்களை கூட்டும்போது 90 வரும், இங்க ரெண்டு கோணங்களை கூட்டும்போது 180 பாகை வரும். ரைட், ஓகே. உதாரணம் பார்ப்போம். ஒரு கோணம் இருக்குது, இது வந்துட்டு ABC. Right, அடுத்த கோணம் இருக்குது PQR. Okay, இந்த கோணத்தினுடைய பருமன் வந்துட்டு தாராங்க 130 பாகை. இந்த கோணத்தினுடைய பருமன் தாராங்க 50 பாகை. ஓகேவா?
ரைட், ஓகே, சொல்கிறேன் பாருங்க, எகெயின் சொல்கிறேன். ஓகே, இப்போ இந்த கோணத்தை வந்துட்டு நீங்கள் எப்படி எழுதுவீங்க? ஏபிசி கோணம் ஏபிசின்னு சொல்லி எழுதுவீங்க. இந்த கோணத்தை எப்படி எழுதுவீங்க? கோணம் PQR. வாசிக்கக்குள்ள பிள்ளைகள் வடிவா வாசிக்கணுமா? கோணம் என்று சொல்லி, கோணம் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துட்டு கோணம்னு சொல்லிட்டு கோணம் ஏபிசி கோணம் PQRன்னு சொல்லி வாசிப்போம். அப்போ எந்த இடத்துல வந்துட்டு கோணம் அமையோ அதுக்கு மேலே கோண அடையாளத்தை போடுவோம். ABC PQR. இப்போ இந்த கோணத்தினுடைய பருமன் என்னன்னு சொல்லி போடுவீங்க? 130 பாகை. இந்த கோணத்தினுடைய பருமன் வந்துட்டு 50 பாகை. ஓகே, இப்போ இந்த ரெண்டு கோணத்தையும் வந்துட்டு கூட்டி பார்க்குறீங்க. ABC plus PQR ரெண்டையும் கூட்டி பார்க்குறீங்க. ஓகே, இந்த கோணத்தினுடைய பருமன் தெரியும் 130 பாகை. இந்த கோணத்தினுடைய பருமன் தெரியும் 50 பாகை. ரெண்டையும் கூட்டும் போது 130-ம் 50-ம் வந்துட்டு 180 பாகை. ஸோ ரெண்டு கோணங்களை கூட்டும் போது 180 பாகை வருமாக இருந்தால் அந்த கோணச்சோடியை வந்து நாம என்னன்னு சொல்லுவோம்? மிகை நிரப்பு கோணச்சோடி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாம எப்படி எழுதலாம்? ஏபிசி கோணம் ஏபிசி கமா கோணம் PQR என்பன மிகை நிரப்பு கோணச்சோடிகளாகும். எப்படி எழுதலாம்? கோணம் ஏபிசி கமா கோணம் PQR என்பன மிகை நிரப்பு கோணச்சோடிகள். இப்போ உங்களுக்கு நாம இப்போ படித்த விஷயத்துல இருந்து உங்களுக்கு இதுதான் தெரியும். ஓகே, இப்படி உங்களுக்கு எழுத வேண்டி வராது உங்களுக்கு. ஆனால் வந்துட்டு நம்ம படிச்சதுல இருந்து என்ன விளங்கி வச்சிருக்கோம்? மிகை நிரப்பு கோணச்சோடி என்னன்னு சொல்லி விளங்கி வச்சிருக்கோம். ரெண்டு கோணங்களை கூட்டும்போது 180 பாகை வரும். ஓகே, ரைட். அப்ப இங்க பாருங்க, இந்த உதாரணத்தை பாருங்க. ஒரு கோணச்சோடியின் கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகையாக வந்தா மட்டும், ஓகேவா, 180 பாகையாக வந்தா மட்டும் அக்கோணச்சோடி, சோடின்னு சொன்னா ரெண்டு கோணங்கள், அந்த ரெண்டு கோணங்களை நாம் என்னன்னு சொல்லுவோம்? மிகை நிரப்பு கோணச்சோடி எனப்படும். ஓகே, டன், ரைட். அப்ப ரெண்டு கோணங்களை கூட்டும்போது 180 பாகை வந்தா மிகை நிரப்பு கோணச்சோடின்னு சொல்லி உங்களுக்கு விளங்கியிருக்கும். ரைட், இன்னொரு உதாரணம் பார்ப்போம். ஓகே, எல்லாமே நேர்கோடுகள் என்று எடுத்துக்கொள்ளுங்க. நேர்கோடுகளால தான் கோணங்கள் உருவாக்கப்படும். நேர்கோடுகள் ரெண்டு சந்திக்கும் போது தான் கோணங்கள் உருவாக்கப்படும். ஓகே, ரைட். இந்த கோணம் புள்ளிகள் தாராங்க 45 பாகை. இந்த கோணம் தாராங்க 135 பாகை. ரைட், முதல்ல என்ன செய்வோம்? இந்த கோணத்தை எழுதுவோம். கோணம் ABC. Okay, இந்த கோணத்தை எழுதுவோம். கோணம் PQR. Okay, இந்த கோணத்தினுடைய பருமன் நமக்கு தந்திருக்காங்க 45 பாகை. இந்த கோணத்தினுடைய பருமன் தந்திருக்காங்க 135 பாகை. ஓகே, ரெண்டையும் கூட்டி பார்க்கும். மிகை நிரப்பு கோணச்சோடியான்னு பார்க்கறதுக்கு ரெண்டு கோணங்களை கூட்டி பார்ப்போம். ரெண்டு கோணங்களை கூட்டும் போது அந்த கோணங்களுடைய பருமன் 180 பாகையாக வருமெனின் அக்கோணங்கள் மிகை நிரப்பு கோணச்சோடியாக இருக்கும். ரெண்டையும் கூட்டுறோம், 180 பாகை வருது. கூட்டி பாருங்க, 45 135ஐயும் 180 பாகை வருது. அப்போ அது மாதிரி நம்ம எழுதி வைப்போம் என்னன்னு சொல்லி, ஏபிசி கோணம் ஏபிசி கமா கோணம் PQR என்பன என்ன இருக்கும்? மிகை நிரப்பு கோணச்சோடிகளாகும். ஓகே, கோணச்சோடிகளாகும். ரைட், ரைட், அவங்களுக்கு இது வந்துட்டு ஈஸியான ஒரு விஷயம். ரைட், இதே மாதிரி பிள்ளைகள் நம்ம ஏற்கனவே வந்துட்டு விஷயம் ஒன்று படித்தோம். அந்த ரெண்டு கோணங்களை கூட்டும்போது 90 பாகை வரும்னு சொன்னால் அந்த ஒரு கோணம் வந்துட்டு மற்ற கோணம் வந்துட்டு என்ன அறிக்க போகுது? ஒரு கோணத்தினுடைய மற்ற கோணம் வந்துட்டு ஒரு கோணம் நமக்கு தார கோணத்தை வந்துட்டு அதை விட்டு மற்ற கோணத்தை வந்து நிரப்பு கோணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகே, ஃபர்ஸ்ட்டுக்கு நாம் உதாரணம் பார்த்தோம். 50 பாகையும் 130 பாகையும் ரெண்டையும் கூட்டக்குள்ள 180 பாகை வந்துச்சு. அடுத்த உதாரணம் பார்த்தோம், 45 பாகையும் 135 பாகையும் ரெண்டையும் கூட்டக்குள்ள 180 பாகை வந்துச்சு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு கோணம் நமக்கு தெரிஞ்சு அதில் மற்ற கோணத்தை வந்து நாம என்னன்னு சொல்லுவோம்? நிரப்பு கோணம், மிகை நிரப்பு கோணம்னு சொல்லுவோம். 90 பாகை வாரத்துக்கு கூட்டுறதை வந்து நிரப்பு கோணம்னு சொல்ற மாதிரி 180 பாகை வாரத்துக்கு கூட்டுறதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? மிகை நிரப்பு கோணம்னு சொல்லி சொல்லுவோம். 45 பாகை நமக்கு தந்திருந்தா என்னத்தை கூட்டினா 180 வரும்? 135 கூட்டினா வரும். ஸோ இந்த 135ங்கிறது வந்துட்டு என்ன இருக்க போகுது? மிகை நிரப்பு கோணமாக இருக்க போகுது. 45 பாகையில மிகை நிரப்பு கோணம். 50 பாகை நமக்கு தந்திருந்தாங்கன்னா இந்த 130 பாகைங்கிறது என்ன இருக்க போகுது? மிகை நிரப்பு கோணமாக இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. நம்ம ஏற்கனவே ஒரு உதாரணம் எழுதின மாதிரி அந்த நிரப்பு கோணத்துக்கு எழுதின மாதிரி இதுக்கும் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. கூட்டுத்தொகை 180 பாகை ஆவதற்கு, கூட்டுத்தொகை 180 பாகை ஆவதற்கு தரப்பட்ட 180 பாகையிலும் குறைந்த ஒரு கோணத்துடன் கூட்டப்பட வேண்டிய மற்றைய கோணம் அக்கோணத்தின் மிகை நிரப்பு கோணமா. ஓகே, மிகை நிரப்பு கோணமாகும். ஓகேவா பிள்ளைகள்? ரைட். ரெண்டு கோணங்களை கூட்டும்போது 180 பாகை வரணும்னு சொன்னா ஒரு கோணம் நமக்கு தந்திருக்காங்க, அதுல மற்ற எந்த கோணத்தை கூட்டினா 180 பாகை வருமோ அந்த கோணத்தை வந்து நாம என்ன சொல்லுவோம்? மிகை நிரப்பு கோணம்னு சொல்லுவோம். 45 பாகையினுடைய மிகை நிரப்பு கோணம் 135 பாகை. 135 பாகை தந்திருந்தாங்கன்னா அதுல மிகை நிரப்பு கோணம் 45 பாகையாக இருக்க போகுது. ஓகேவா? ரைட். அப்போ நீங்கள் வேணுமெண்டா இன்னும் கிளியர் எழுதணும்னா நீங்கள் இப்போ இந்த உதாரணத்தை போட்டு 45 பாகை ப்ளஸ் 135 பாகை இந்த உதாரணத்தை போட்டு 45 பாகையின் மிகை நிரப்பு கோணம் 135 பாகையாகும், அல்லது 135 பாகையின் மிகை நிரப்பு கோணம் 45 பாகையாகும். எந்த ரெண்டு கோணங்களை கூட்டினால் 180 பாகை வருமோ அதுல ஒரு கோணத்தினுடைய மற்றைய கோணம் வந்துட்டு அதனுடைய மிகை நிரப்பு கோணமாக இருக்கும். இதான் வந்துட்டு அதுல உள்ள விஷயம். அங்க நாம படிச்சது ரெண்டு கோணங்களை கூட்டும்போது 90 பாகை வரணும், அது வந்து நிரப்பு கோணம் அம்பம். ரெண்டு கோணங்களை கூட்டினால் 180 பாகை வரும்னு சொன்னா அதை மிகை நிரப்பு கோணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? விளங்கிட்டுன்னு சொன்னா நான் இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு கேள்வி தாரேன். அந்த கேள்வியில வந்துட்டு செஞ்சு ஆன்சரை போடுங்க. அதோட இன்றைய கிளாஸை முடிப்போம். இன்றைக்கு வந்துட்டு ஆட்கள் வந்துட்டு குறைக்கிறதுனால ஓகே, நம்ம இன்றைக்கு ரெண்டு விஷயம் தான் படிக்க வந்தோம், நிரப்பு கோணங்களும் மிகை நிரப்பு கோணங்களும். ஸோ ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன். ஓகே, கிளாஸ் எண்ட் பண்ணுறதுக்கு முதல் வந்துட்டு நீங்கள் இந்த கேள்விகளை முதல்ல செய்யுங்க. ஓகேவா? ஓகே, அங்கே செஞ்ச மாதிரி இங்கேயும் கொஞ்சம் கேள்விகள் செய்வோம். குயிக்காக ஆன்சர் வந்துட்டு எனக்கு பண்ணுங்க. பின்வரும் கோணங்களின் மிகை நிரப்பு கோணங்களை காண்க அப்படின்னு சொல்லி போடுங்க. ஓகே, முதலாவது வந்துட்டு 65 பாகை, ரெண்டாவது வந்துட்டு 112 பாகை, மூன்றாவது வந்துட்டு 89 பாகை, நான்காவது வந்துட்டு 100 பாகை, அஞ்சாவது வந்துட்டு 25 பாகை. ரைட், ஓகே. உங்களுக்கு வந்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் டைம் தரேன், 2 நிமிஷம் டைம் தரேன். 3 பேர் இருக்கிறீங்க, 3 பேரும் வந்துட்டு ஆன்சரை கண்டுபிடிங்க. மிகை நிரப்பு கோணம்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு கோணங்களை கூட்டினா 180 பாகை வரணும். அப்போ மிகை நிரப்பு கோணச்சோடி என்ன? அப்போ அதில் வந்துட்டு ரெண்டு கோணங்களை கூட்டினா 180 வரும். அதில் ஒரு கோணத்தை தந்துட்டாங்க. அப்போ மற்ற கோணம் எதுன்னு சொல்லி கேட்காங்க. இதோட எதை கூட்டினா 180 வரும்ன்றதை கண்டுபிடிங்க. ஓகே, ஆன்சரை குயிக்காக கொப்பியில் எழுதி பார்த்து போடுங்க பார்ப்போம் செட்டில். விளங்கிச்சா பிள்ளைகள் உங்களுக்கு? செய்கிறீங்களா ஆன்சர்? ஓகே, ஆனால் உங்களோட ஆன்சர் ஓகே. இல்லை, ஆனால் உங்களோட ஆன்சரில் வந்துட்டு வெயிட் பண்ணுங்க. ரெண்டாவது செக் பண்ணுங்க சரியான்னு சொல்லி. ரெண்டாவது எப்படி என்ன போட்டிருக்கிறீங்க? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களா முன்ஷீஃப். ரெண்டாவது வந்துட்டு செக் பண்ணுங்க. ஆனால் 68 பாய் தான் வரும், 168 பாய்னு போட்டிருக்கிறீங்க. ஓகேவா? ரைட், அதை செக் பண்ணிக்கொள்ளுங்க. முன்ஷீஃப் உங்களோட மூணாவதை பாருங்க சரியான்னு சொல்லி நீங்கள் செஞ்சது கூட்டி பாருங்க. மூன்றாவது சரியா நீங்கள் செஞ்சது? ஓகே, ஷர்வேஸ் உங்களோட ஓகேவா? ஓகே, 155. ஓகே முன்ஷீஃப் உங்களோட தேர்ட் ஒன்னை பார்த்தீங்களா? Okay done. Okay done. அப்போ 65 பாய் அப்படின்னு சொன்னால் அதோட என்னதை கூட்டினா 180 வரும் சொல்லி பார்த்தீங்கன்னா ஓகே, 115 பாகையை கூட்டினீங்க அப்படின்னு சொன்னால் 180 வரும். அப்போ இதனுடைய நிரப்பு கோணம், மிகை நிரப்பு கோணம் 115 பாகை. இதோட 68 கூட்டினீங்க அப்படின்னு சொன்னால் 180 வரும். இதோட 91 கூட்டினீங்க அப்படின்னு சொன்னால் 180 வரும். இதோட 80 கூட்டினீங்க அப்படின்னு சொன்னால் 180 வரும். இதோட 155 கூட்டினீங்க அப்படின்னு சொன்னால் 180 வரும். ஓகே, ரைட். அப்போ இதனுடைய நிரப்பு மிகை நிரப்பு கோணங்கள் இவங்க தான் ஆக்கு. ஓகேவா? ரைட். உங்களுக்கு வந்துட்டு அப்போ விளங்கிருக்கும். ஓகே, நான் இப்போ வந்துட்டு ஒரு சார்ட் ஒன்று தரேன் உங்களுக்கு. அந்த சார்ட்டை வந்துட்டு நீங்கள் ஹோம்ஒர்க்காக செஞ்சு எனக்கு வந்துட்டு அனுப்புங்க ஆன்சர். ஓகே, ரைட். இப்படி ஒரு சார்ட் ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. ரைட், ரெண்டு கோணங்களை போடுங்க. ஏபிசி அப்படிங்கிற ஒரு கோணம் இருக்கு, பிக்யூஆர் அப்படிங்கிற ஒரு கோணம் இருக்கு. ரைட், ரெண்டு கோணங்களுக்கு வந்து நான் பெருமானம் தரப்போகிறேன். இங்கால வந்துட்டு மிகை நிரப்பு கோணச்சோடி. குயிக்காக எழுதுங்க, நான் எழுதக்குள்ளேயே பார்த்து எழுதுங்க. மிகை நிரப்பு கோணச்சோடி. ரைட், இப்படி ஒரு சார்ட் ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, முதலாவது வந்துட்டு 32 பாகை, இங்கால வந்து 148 பாகை. ரெண்டாவது வந்துட்டு 60 பாகை, 130 பாகை. 75 பாகை, 125 பாகை. 87 பாகை, 93 பாகை. 101 பாகை, 89 பாகை. ரைட், இந்த ரெண்டு கோணச்சோடி, இப்போ முதலாவது பிள்ளைகள், ரெண்டாவது, ஒவ்வொன்றுக்கு நேர அவங்க வந்துட்டு மிகை நிரப்பு கோணச்சோடியா இல்லையா அப்படிங்கிறது வந்துட்டு நீங்க சரி போல போடணும். இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மிகை நிரப்பு கோணச்சோடியண்டா சரி போடுங்க, இல்லைன்னு சொன்னா புல போடுங்க. ஓகேவா? ரைட், இதை வந்துட்டு உங்களோட ஹோம்ஒர்க்கை வச்சுக்கொள்ளுங்க. ஹோம்ஒர்க்காக வச்சு இதை வந்துட்டு செஞ்சு கொள்ளுங்க. செஞ்சுட்டு எனக்குரிய இதுக்குரிய ஆன்சர்ஸை வந்துட்டு எனக்கு அனுப்புங்க. ஓகே, இதில் ஏதாவது டவுட்டுகள் இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருக்கே அந்த பாடத்தில்? இப்போ நம்ம படித்த ரெண்டு விஷயம் படிச்சிருக்கோம். நிரப்பு கோணச்சோடி, மிகை நிரப்பு கோணச்சோடிகள், ரெண்டு விதமான கோணச்சோடிகள் படிச்சிருக்கோம். 3 பேர் இருக்கிறீங்க, ஆன்சர் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்துட்டு இதில் ஏதாவது டவுட்டுகள் இருக்கா அப்படின்னு சொல்லி. இந்த பாடத்தில் வந்துட்டு டவுட்டுகள் இருக்கா? ஓகே, மற்ற ரெண்டு பேரும் சொல்லுங்க. ஒரு ஆள். Okay okay ஓகே, குட், விளங்கிட்டேன்னா ஓகே. அப்போ இந்த கேள்வியும் கொஞ்சம் செஞ்சு பாருங்க பிள்ளைகள். அப்போ அடுத்த கிளாஸில் வந்துட்டு நாம் என்ன படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்துள்ள கோணங்கள் சம்மந்தமாக படிக்கிறீங்க. அப்போ இன்னும் இப்போ நம்மளை வந்துட்டு ஆறாவது கிளாஸுக்கு வந்திருக்கோம். இன்னும் ஒரு 2 கிளாஸில் வந்துட்டு நாம் இந்த பாடத்தை முடிச்சுட்டு யூனிட் எக்ஸாம் வைப்போம். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் ஆகிக்கொள்ளுங்க. படித்த விஷயங்களை வந்துட்டு ப்ரிப்பேர் ஆகிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட புக்கில் உள்ள கேள்விகளை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கேள்வியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த கிளாஸில் வந்து நம்ம புக்கில் உள்ள கேள்விகளையும் வந்துட்டு ஒருக்கா செஞ்சு பார்ப்போம். ஓகேவா? குயிக்காக குயிக்காக ஒரு ஒரு கேள்விகளையும் அடுத்த கிளாஸில் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம அடுத்துள்ள கோணங்கள்ங்கிற பாடத்தையும் வந்துட்டு அடுத்துள்ள கோணங்கள்ங்கிற இதை வந்துட்டு சாப்டரை வந்துட்டு அடுத்த கிளாஸில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த கிளாஸில் வந்துட்டு இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நம்ம படிக்கிறதுக்கு இருந்தோம். இதில் உள்ள கேள்விகளை நீங்களாம் செஞ்சு பாருங்கள். ஓகேவா? அதில் ஏதாவது டவுட் இல்லைன்னு சொன்னால் என்கிட்ட கேளுங்க. கட்டாயம் வந்துட்டு நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி விட்றேன். ஸோ இந்த கிளாஸ் வந்துட்டு இவ்வளோ தான். இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் என் பண்ணி கொள்வோம். ஓகே ஓகே, டவுட் எதுவும் இல்லையே?